இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம tamil janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஜூலை 23ஆம் தேதி பிரதமர் narendra modi இங்கிலாந்துக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். அங்கு அந்நாட்டு பிரதமர் கியர் ஸ்டார்மரை சந்தித்த அவர் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உள்ளிட்ட பல முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டார். பிரதமரின் இந்த பயணமும் அவர் மேற்கொண்ட ஒப்பந்தங்களும் எந்த அளவுக்கு கவனம் பெற்றதோ அதே அளவுக்கு கவனத்தை மோடிக்கு பாதுகாப்பு வழங்கிய பெண் அதிகாரியும் பெற்றுள்ளார். பிரதமருக்கு SPG எனப்படும் சிறப்பு குழு பாதுகாப்பளித்து வருகிறது. உள்நாடு வெளிநாடு என பிரதமர் எங்கு சென்றாலும் இந்த குழுவினரும் உடன் செல்வார்கள். பிரதமர் செல்லும் இடங்களை பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வருவதும் பிரதமரின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் தான் SPG அதிகாரிகளின் பிரதான வேலை. சுருக்கமாக சொல்வதென்றால் பிரதமர் மீது சிறு துரும்பு கூட படாமல் பார்த்துக் கொள்பவர்கள் இவர்கள்தான். இத்தகைய SPG பிரிவில் சேர்வது எளிதான காரியம் அல்ல. காவல்துறையில் சேரவே கடுமையான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது என்றால் SPG பிரிவில் வழங்கப்படும் பயிற்சிகள் குறித்து விவரிக்க தேவையில்லை. உடல் சார்ந்த பயிற்சிகளை தாண்டி நெருக்கடியான சூழலில் எவ்வாறு செயல்படுவது, ஆபத்துகளை முன்னரே எப்படி கணிப்பது உள்ளிட்ட பல பயிற்சிகள் SPG அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். இந்த குழுவை சேர்ந்த ஆண் அதிகாரிகள் மட்டுமே இதுவரை பிரதமருக்கு பாதுகாப்பளித்து வந்தார்கள். ஆனால் இங்கிலாந்து பயணத்தின் போது முதன்முறையாக பெண் அதிகாரி ஒருவர் பிரதமருக்கு பாதுகாப்பளித்து வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளார். அந்த பெண் அதிகாரியின் பெயர் அடாசோ கபேசா. அவரது பூர்வீகம் மணிப்பூர். உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் SSB எனப்படும் சசாஸ்திர சீமாபால் அமைப்பில் இணைந்து தனது பயணத்தை அவர் தொடங்கினார். தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள பித்தோராகரில் 55வது பட்டாலியனில் அவர் பணியாற்றி வருகிறார். இங்கிலாந்து பயணத்தின் போது பிரதமர் narendra modiயுடன் சென்ற இவர் பிரதமருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தார். தேசத்தின் உயரிய தலைவர்களில் ஒருவருக்கு பாதுகாப்பு அளிக்கும் பணி பெண் அதிகாரி ஒருவருக்கு வழங்கப்பட்டதற்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். பாதுகாப்பு துறையில் பெண்களும் சாதிக்க முடியும் என்பதற்கு அடாசோ கபேசா முன்னுதாரணமாக உள்ளதாகவும் அவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அடாசோ கபேசாவால் கவரப்பட்ட பல பெண்கள் பாதுகாப்பு பணிகளில் சேர்ந்து பணியாற்ற ஆர்வம் தெரிவித்து வருகின்றனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் tamil janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.